நூறு நாள் வேலை பணிதாள பொறுப்பாளர்களுக்கு ஆப்பு வைக்கும் மத்திய அரசு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நிறைய கிராமங்களிலே வேலை என்பது மிக தீவிரமாக மும்முரமாக நடந்தது. ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் இருக்கக்கூடிய சூழலிலும் கைகளுக்கு முந்நூறு ரூபாய், இருநூத்தி தொண்ணூறுல இருந்து முந்நூறு ரூபாய் வருது அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதே கடந்த வருடங்கள்ல கடந்த நிதியாண்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா ஐந்தாறு மாதங்களுக்கு அப்புறம் தான் சம்பளம் என்பது கிடைத்தது. இன்னுமே இரண்டு வார சம்பளம் என்பது வராமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மக்கள் பூரா குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பணிதாள பொறுப்பாளர்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வேலையை நமது மத்திய அரசு மிக தீவிரம் காட்டி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிறது. அதாவது நூறு நாள் வேலையை பொறுத்த வரைக்குமே அதிகப்படியான ஊழல் என்பது நடக்கக்கூடிய ஒரு வேலை அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகம் மட்டுமல்ல, அனைத்து மாநிலங்களுமே ஊழல் என்பது நூறு நாள் வேலையிலே தலைவிரித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது வேலைக்கே வராத நபர்களை வேலைக்கு வந்ததாகவும், இறந்து போன நபர்களை அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி புகைப்படம் எடுத்து அப்லோட் செய்வது. அது மட்டுமல்லாமல் அந்த நபர் இந்த மாநிலத்தில் இருக்க மாட்டார், அவருக்கு நூறு நாள் வேலை என்பது அட்டை என்பது போடப்பட்டிருக்கும், அவருக்கும் சம்பளம் இருக்கும். ஆண்களே பெண்களை போட வேடமிட்டு புகைப்படம் எடுக்கக்கூடிய அந்த நிலைமையும் இந்தியாவில் இந்த நூறு நாள் வேலையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது எது பூரா மூலங்கள் நடந்து கொண்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் நடந்த வேலையாக நூறு நாள் வேலை தற்சமயம் இருந்து கொண்டிருக்கிறது கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் நூறு நாள் வேலை வந்த பின்பு விவசாயம் என்பது முற்றும் அழிந்து விட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பணிதாள பொறுப்பாளர், அதாவது நூறு நாளைக்குள் ஒரு பணிதாள பொறுப்பாளர் மாற்றப்பட வேண்டும். ஒரு கிராமத்திற்கு நூறு நாட்கள் என்பது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கிராமத்திலே ஒரு பணிதாள பொறுப்பாளர் வேலை செய்கிறார் அப்படின்னா அந்த கிராமத்தின் முடிவு நூறு நாள் முடியக்கூடிய அந்த சூழலில் பணிதாள பொறுப்பாளரும் நூறு நாட்கள் முழுக்களே அவருடைய பதவி என்பது மாற்றம் செய்யப்பட வேண்டும். அப்படி மாற்றம் செய்தால் மட்டும்தான் நூறு நாள் வேலையிலே ஊழலை குறைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கையும் இருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் நீக்கப்படக்கூடிய பணிதாள பொறுப்பாளரை ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் எந்த ஒரு பணியிலும் அமர்த்தக்கூடாது மாதிரி முறையிட்டும் இதுவரைக்கும் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. தமிழக அரசின் சார்பாக ஏகப்பட்ட பணிதாள பொறுப்பாளர்கள் மாற்றம் செய்யாங்க. இதே ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் கூட வேலை செய்யக்கூடிய பணிதாள பொறுப்பாளர்கள் இதுவரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது அனைத்து பணிதாள பொறுப்பாளர்களுமே தவறானவர்கள் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகள் தான் இவங்க மிகப்பெரிய விஷயமாக பேசப்பட்டு கொண்டு இப்ப பணிதாள பொறுப்பாளருக்கு தெரியாமல் நூறு நாள் வேலையிலே ஊழல் நடக்க வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க தான் புகைப்படம் எடுத்து அப்லோட் பண்ணி என்எம்எஸ் அப்படிங்கிற செயலில் அப்லோட் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாமல் அந்த இடத்திலே ஊழல் என்பது நடப்பதற்கு வாய்ப்புகளை அவர்கள் தான் அடித்தள புள்ளி அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு மேற்கொண்டும் ஊராட்சி ஊராட்சி அலுவலகத்திற்குரிய முக்கியமான தலைவர்கள், அதே போல அதிகாரிகள், அதற்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க அந்த நூறு நாள் வேலையை பொறுத்தவரை. அவர்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கக்கூடிய வேலையிலே மத்திய அரசு இறங்கி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. தமிழகத்தை பொறுத்த மட்டும் அது என்ன தகவல் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மற்ற மாநிலங்களிலே நிறைய நம்ப வருடங்களாக வேலை செய்யக்கூடிய பணிதாள பொறுப்பாளர்களை மாற்றக்கூடிய வகையிலே மத்திய அரசு புதிதாக வேலைப்பாடுகளையும் பார்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.